அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் நாற்பது கல்வி, குறள் எண் முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து. உடையார் முன்னில்லார் போல் ஏக்கற்றுங் கற்றார் கடையரே கல்லாதவர். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், செல்வர் முன் வறியவர் ஏங்கி நிற்பது போல கற்றவர் முன்னே ஏங்கி பணிந்து நின்றாவது கல்வி கற்றவரே உயர்ந்தவர் என்று இந்த குறள் நமக்கு பொருள்பட சொல்கிறது. கல்லாதவர் கடையர் என்று பொருள்பட இந்த குறளும் சொல்கிறது. இக்குறள் கடையர் என்பது கல்வியின் சிறப்பை அறியாமல் இருப்பவரைத்தான் கடையர் என்று சொல்கிறது. சான்றோர் முன் நிற்க முடியாமல் ஒதுங்கி நின்று சான்றோர்களின் செயலை கேட்டுக்கொண்டே பார்த்து கொண்டே இருப்பவர்கள். இவர்கள் இங்கு ஒதுங்கி கைகட்டி வாய்பொத்தி இருப்பதற்கு காரணம் இளமையில் கற்றவர் முன் கைகட்டி வாய்பொத்தி கல்லாமை என்ற காரணத்திற்கு உட்பட்டவர்கள் என்று வள்ளுவ பெருந்தகை சொல்கிறார்கள். கற்றவர் முன் ஏங்கி பணிந்து நிற்பவரை உயர்ந்தவர் என்றும், அப்படி இல்லாமல் கல்லாதவரை கடையர் என்றும் கூறுவதே உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றுங் கற்றார் கடையரே கல்லாதவர் என்ற குறள் மூலம் இருவேறு குணங்கள் நம்மை எப்படி எடுத்துச் செல்கிறது என்று தெளிவாக வள்ளுவ பெருந்தகை நமக்கு விளக்குகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.